வணக்கம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றில் தாவீது அரசன் சொல்கிறார். நான் முதல் முறையாக இஸ்ரவேல் திறந்த வான கருத்தரங்கு போயிருந்த பொழுது தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தை அளவில்லாமல் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். தெய்வ மனிதர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையிலே உன்னதத்தில் இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வந்தது. தாக்கப்பட்டு கீழே விழுந்தேன். என் கண்கள் மூடப்பட்டிருந்தது. ஆனால் பரலோகத்தை கண்டேன். மா பெரிய வெளிச்சம், என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை. அன்றைக்கு நான் அனுபவித்த அந்த தெய்வீகம், அந்த பரலோக இன்பத்தைப் போல வேறு ஒரு நாளும் நான் அனுபவிக்க முடியவில்லை. தேவன் வெளிச்சமாக இருக்கிறார். சவுல் என்ற மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த பேரொளி சந்தித்த பொழுதுதான் சவுல் பவுலாக மாறினார். பரிசுத்த வேதாகமத்தில் பல நிருபங்களை எழுதினார். அந்த வெளிச்சம் இன்று உங்களில் பிரகாசிக்கப் போகிறது. உங்களையும் கர்த்தர் மகிமையாக மாற்றப் போகிறார். இந்த நாள் இனிதாகட்டும். God bless you.